அங்க ஐயாவ யார்ப்ப அந்த வேலையை பார்த்தது?
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
அத்தாடி எட்டாம் தண்டி.
ஏற்கனவே கடவா கிழிஞ்ச மாதிரி இருக்குது.
ஆ சோதி மாமா இருக்காரு.
எமது இடத்தில் உமக்கு என்ன வேலை என்று கேட்டேன்.
அந்த வேலை யார் பார்த்ததுன்னு கேட்குறேன்.
எமது இடத்தில் உமக்கு என்ன வேலை என்று கேட்டேன்.
யாருக்கு எந்த இடம்? இந்த இடம் எங்க இடம்.
இடம் எமக்கு சொந்தம் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது.
ஆ அதே போல் இந்த இடம் எனது சொந்த இடம் என்று நான் அத்தாட்சி வச்சிருக்கேன்.
ஆளை பார்த்த உடனே நான் ஒரு கணக்கு போட்டேன்.
என்னது?
நீ அத்தாச்சி தான் வச்சிருப்பேன்னு.
ஆமா, இடத்துக்கு உண்டான அத்தாட்சி இருக்கு இல்லையா? அப்பா நல்லா இருப்ப, மறந்துருக்கிற நேரத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டு.
சரி, நீ யாரை வேணாலும் வச்சுக்கிற, அதில் தலையிடலை.
Thank you.
இடம் எமக்குத்தான் சொந்தம்.
இந்த இடம் எனக்கு தான் சொந்தம்.
சரி,
பிரச்சனை வந்துருச்சுல,
பிரச்சனை இல்லை. யாரு பெரிய ஆளுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து
கண்டிப்பா வழக்கு வந்துருச்சு. உனக்கு எனக்கு வாடா திருப்பத்தூர் ஹோட்டலில் போய் புரோட்டா சாப்பிடுவோம்யா, தெரியுமா?
திருப்பத்தூர் ஹோட்டலில் போகிறதா சாப்பிடுவாங்க.
ஆமாம், தெரியல, பேசுங்க.
சரி, இந்த இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல்.
உண்மை. ஆமாம்,
ஒன்று என்னன்னா, நீங்கள் பேசணும், நான் அதை வரணும் கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
சரி
இல்லை நான் என்னை பேச விட்டு நீங்கள் கேட்கணும்.
சரி.
ஏதாவது ஒன்று நடக்கணும்.
ஆ
சும்மா அந்த இடையில தொண தொணன்னு பேசுறது எனக்கு பிடிக்காது.
நான் நான் தொண தொணன்னு பேசலையே.
உண்மையாக அதுதான். அதாவது எதுவுமே பேச வேணாங்கிறேன். ஒரு விஷயம் அது நான் சொல்கிறேன், புரியுதானே?
வேல்மலைச்சா.
நான் உண்மை பொய்ங்கிறதெல்லாம் நீ நீ ஒன்றே சொல்லலை, நீ ஆமோதிக்கணுங்கிறக்காக நான் சொல்லலை.
ஆ ஆ அப்புறம்
நான் உண்மையை சொல்ல போகிறேன். அந்த உண்மையை மக்களுக்கு எடுத்துக்கிற, அவ்வளோதான். நீ பேசாம இரு, அதுக்கப்புறம் உன்னையும்
அதை அதுதான் உண்மை. அதான் உண்மை என்ன?
இல்லை. இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல்.
ஆமாம் ஆமாம்.
நீயே பேசுற. இல்லை நீ பேசுற, நான் பேசாம இருக்கேன்.
ஏங்க ஆமாம் தானேங்க சொன்னேன்.
நான் பே
ஆமான்னு கூட சொல்லப்படாதா? இது என்ன வம்பா போச்சு?
இங்க பாரு, நீங்க பேசுறது நான் பேசாம இருக்கேன்னு சொல்றேன். உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். நீங்க பேசுவீங்கன்னா நான் பேசாம இருக்கேன்னு சொல்றேன். அதே மாதிரி நான் பேசும்போது நீங்க பேசாம இருங்க.
ஐயா நீங்கள் பேசிட்டே இருக்கும்போது நான் தொய் தொய்ன்னு பேசியிருந்தா தான் இடைஞ்சல். நீங்கள் சொல்கிறதுக்கு ஆமான்னு எதுவுமே வேணாமா?
ஒண்ணு வேணாம், காதுல கேட்டுட்டு இருந்தா போதும். நான் என்ன சொல்றேங்க, அது தவறுனா அதுக்கப்புறம் நீங்க சுட்டி காட்டுங்க.
அப்போனா அப்போனா அப்போ அப்புறம்
தவறுனா அதுக்கப்புறம் சுட்டி காட்டுங்க. நான் சொல்ற தவறுனா சுட்டி காட்டுங்கன்னு இருக்கேன்.
இல்லை இல்லை அப்போனா இன்னும் கூட சொல்லக்கூடாதா?
எதுவும் சொல்லக்கூடாது, பேசாம இருக்கேன். தவறு நான் பேசுனேன்னா திரும்ப சுட்டி காட்டுங்க.
ஆயை மட்டும் மூட்டை ஆயை மட்டும் மூட்டை இருக்கணும்.
ஆமா, பேசாம இருக்கேன்.
இப்போ நீங்கள் விளக்கம் சொல்கிறீங்க.
ஆமா,
சரி சொல்லுங்கள், நல்ல விளக்கமாக சொல்லுங்கள்.
இடத்துக்கு பேர் வேலிமலை சாரல். முனிவர்கள் வேலி நடத்தியதனால் வேலி
மண்டே தானே ஆச்சு. அப்புறம் ஏயா
பேசாம இருக்க சொன்னா இப்படி ஆட்டா கிண்டல் பண்றியா?
நான் எங்க நான் எங்க கிண்டல் பண்ணேன்?
கிண்டல் பண்றியாடா? அட உன்னைய பாப்பாளா, என்ன என்னைய கவனிப்பாளா? ஏய், ஓ மண்டியா பாப்பாளா, இல்ல என் பேச்சு கேப்பாளா?
ஏயா மண்டையை கூட ஆட்டக்கூடாதா ஐயா?
இப்படி ஆட்டி இருப்பாங்களா?
என்னையா இது, மண்டையை தானே ஆட்டினேன்.
சொல்றேன் மண்டை.
ஓ உங்கள் புன்னகை ரொம்ப அழகாக இருக்கிறது. என்ன இழிப்பு?
முனிவர்கள் வேலி நடத்திய நாள் வேலிமலை சார்ந்துக்கு ஓரம் சொல்லில.
ஆமாம்.
நீ சரியான ஆம்பளை. இந்த இடத்துக்கு நான் விளக்கத்தை சொல்லியா? வான்மீகி சிவசம் அமைவதற்கு காரணமாக இருந்தான்.
ஆ நான் என்னங்க பண்ண? ஒண்ணுமே பண்ணல. ஆண்டானுங்க சொன்னேன், ஒண்ணுமே சொல்லல.
ஒண்ணும் சொல்ல வேணாம், ஒண்ணும் சொல்ல வேணாமா
எப்பா இவர் என்ன நாரதா இல்ல ரவுடியாப்பா?
சொல்லிக்கிட்டு ஆ ஊனுக்கிட்டு.
மண்டி ஆட்டக்கூடாது, ஆணும் சொல்லக்கூடாதா? ஏத்தா இழுச்சேன்னு வந்தேன்னு பாத்துக்க.
வான்மீகி சிவசம் அமைவதற்கு காரணமாக இருந்தான் திருவான்மியின் பேருக்கு ஓரம் சொல்லிட. நீ சரியா நாமள இடத்துக்கு உண்டான விளக்கத்தை மட்டும் சொல்லியா. நாகோமுல்
அடிச்செடுத்ததாக பார்த்தேன். என்ன அது?
கவனி என்ன சொல்றேன்னு கவனி.
நில் கவனி செல். பள்ளிக்கூடத்துல கூட இப்படி அடி வாங்கினது இல்லை.
நாகம் விழுந்த விஷத்தை காத்து விடுற காத்துல
ஐயோ காத்துலங்க நாகம்னு பாம்பு உசு.
நீ எனக்கு கிண்டல் பண்றியா?
ஐயா உங்களை கிண்டல் பண்ணலையா?
கிண்டல் பண்றியாடா?
என்னைய மாடு அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க.
சண்டியர் பேக்க தூக்கிட்டு நான் ஓடுறேன்னா என்ன பண்ண?
கை லேசா வலிச்சிருச்சு.
என் கை லேசா சொரிய வச்சுச்சு. வேத சர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் அந்த அம்மா எந்திரிக்குதே, எந்திரிக்குதா
அவங்க எந்திரிச்சா நான் அதான் உட்காருச்சா. ஐயா தாத்தா மஞ்சள் ஆத்தா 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 உட்கார்த்தாய். ஐயோ நான் என்ன செய்வேன்? அடி வாங்க ஆத்தா உட்கார்த்தா. ஏத்தா காலையில் போய் பொங்க வைக்கலாத்தா, நல்லா இருப்பத்தா. இவர் இப்போ எனக்கு பொங்க வச்சு போடாருத்தா சொல்லிக்கிட்டு இருக்கேன். போது வேறு இங்கே வேறு நான் என்ன செய்வேன்? யார் யார் எந்திரிச்சு போறீங்களோ வகுத்தாலே போகுன்னு சொல்லிட்டேன்.
வேத சர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல முக்குற
அங்கே போனாங்களே அதை பார்த்துக்கிட்டு முக்குறேன். முக்க கூட கூடாதா ஐயா? முக்குறேன் நக்கறேன்ட்டு
வேத சர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல காயப்பட்டு மழை பொழிந்தது.
மொழி புழிந்தது. ஐயோப்பா ஐயா ஐயா ஐயா, இப்ப மழை பொழியத்தாய போகுது. மொழி புழிந்தது. மழை வருமோ?
என்ன மோகம் வந்துகிட்டு இருக்கா வந்துகிட்டு இருக்காப்ல
ஐயா ஐயா எங்கயா? எப்பா நீ வண்டிக்கு போப்பா. ஏப்பா நீ வேற. அவர் என்ன போட்டு எப்பா என்ன நொட்டு நொட்டு நடிக்கிறாப்பா.
சொல்றா
நீ போப்பா சீக்கிரம். என்ன நீ கேமரா தூக்கிட்டு வீட்டு போனேன்.
திரும்ப போறாப்ல.
ஐயா எப்பா கேமரா பார்க்க போறாங்க இங்க வேற. அடுத்து முத்துராஜ் போறான்னு சொல்லி நீங்க.
சிவனும் சக்தியும் தனித்திருக்கும் பொழுது பிரிங்கமணி இடையிடையே கோடு போட்டான்.
ஏப்பா ஐயோ அவர் மொட்டை எடுக்கிறாரு கொட்டையை எடுக்கிறாரு.
அவர் மொட்டை எடுத்திருக்காரு.
ஏங்க என்னைய போட்டுக்கிட்டு? ஐயோ ஏப்பா மொட்டை அடிச்சா மஷின் முளைக்குமா?
சிவனும் சக்தனியும் சக்தி சிவனும் சக்தியும் தனித்தனி இருக்கும் பொழுது ஏ
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா. அப்ப அப்படி பாட்டு இருக்குங்க. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா. ஐயோ எதையும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. நான் என்ன செய்வேன்?
சிவனும் சக்தியும் தனித்தனி இருக்கும் பொழுது
செவந்து போச்சு.
பிரிங்கமணி இடையிலே கோடு போட்ட தான் திருச்செங்கோடு பேருக்கு.
Just miss.
சரியான ஆம்பளை இடத்துக்கு நான் விளக்கத்தை சொல்லியா.
வலிக்குதியோ?
பிரிங்கி முனிவன் இருவர்
இன்னும் அந்த பிரிங்கி முனிவர் இருக்காரு. இன்னும் அந்த பிரிங்கி முனிவர் இல்லையா?
ஒன்றாக சுத்தின வண்டாக ஒரு மாதிரி சுத்தினான் திருமன்றம் பிறகு நீ சரியான ஆம்பளை இடத்துக்கு நான் விளக்கத்தை சொல்லியா.
வலிக்குதே.
பிரிங்கி முனிவருக்கு சாபம் கொடுத்தான். பிரிங்கி அமர்ந்த மலை பரங்கி மலை
ஆ ஆத்தாடி, ஐயோ இன்னைக்கு சொல்லிரு விழுந்துருச்சே,
பிரிங்கி அமர்ந்த மலை
பிரிஞ்சிருச்சு.
பரங்கி மலை என்று பெயர் வந்தது.
இறங்கி வந்தேன்னா மூக்க நோண்டி விடுவேன். அவர் போட்டு நொட்டு நொட்டுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. உனக்கு இழிப்பு அவங்க இழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எங்க பேசிட்டு இருக்க?
நான் அடி வாங்குறது அவங்களுக்கு சிரிப்பா இருக்கு போல இருக்கு. இழிக்காதீங்க தா, அப்படியே எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க தா. முத அப்ப ஏப்பா போட்டு நொட்டு நொட்டு அடிக்கிறேன், நான் என்னப்பா பண்ணேன்?
எங்க மறுபடியும் பேசுற?
எப்பா
இவ்வளவு நேரம் பேசுறேன், ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஏதாவது எதிர்த்து பேசுவ நீ?
என்னப்பா எங்க பேச விட்ட? எங்க பேச விட்ட? பேசுனா வாயில கட்டையை விட்டுக்கிட்டு ஓட்டுற, கட்டையை விட்டுக்கிட்டு நொட்டு நொட்டுன்னு அடிக்கிற. நாற்பது அடி அடிச்சுட்டேன். இந்த அடியை வாங்கிட்டு உசுரோட கிடக்குற. ஏங்க இங்க போட்டுக்கிட்டு அடிக்கிற, இங்க போட்டுக்கிட்டு அடிக்கிற, என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்க? இல்ல உனக்கு தான் பேச தெரியுமா?
எனக்கு எனக்கு தெரியும்.
என்ன தெரிய?
ஏன் நாற்பது அடி அடிச்சு தெரியுமா?
என்னத்த
கூட அடிக்க மாட்டேன். ஒரு அடிக்கு நூறுரூவா
சேர்த்து தருவீங்களா?
மொத்தமே.
ஐயா என்ன பொசுக்கணும் மொத்தமேங்கிறிய?
அப்போ நாற்பது அடிக்கு எவ்வளவு?
நாற்பதுக்கு நாலாயிரம் ரூபாயா? அப்போ இன்னொரு இன்னொரு அஞ்சு அடி அடிங்க, இன்னொரு பத்து அடி ஏன் சேர்த்து கொடுப்பேங்கிறிய?
அடிக்க மாட்டேன்ல? அடிக்க மாட்டேன், அடிப்பேன். அப்போ சேர்த்து அடிக்கட்டுமா?
எதுக்கு? போதும்பா போதும். நான் வர்றதுக்கு முன்னால் என்ன பாடிக்கிறீங்க, என்ன பேசிக்கிறீங்க? நாய் வேஷம் போட்டால் குலைக்கணும், பன்னி வேஷம் போட்டால் பீ தின்னு. நான் என்னத்துக்கு பீய தின்றேன்? நான் எதுக்கே பீய தின்றேன்?
உன்னே வந்தீங்க சொன்னேன் பீத்திங்க.
என்னம்மா பேசுகிற மாதிரி பேசுறீங்க? பேச்ச நிப்பாட்டுங்க. என்ன நீ பேசப்படாது. போட்டு நொட்டு நொட்டு நடிச்சுக்கிட்டு.
பீ நான் சொல்லி அந்த
ஐயா நீங்கள் பேச்ச நிப்பாட்டுங்க. நீங்கள் கேட்டனால தான் அவர் சொன்னார், இல்லைன்னு அவர் எதுக்கு சொல்ல போறாரு? இல்லை என்னை பார்த்து உங்களுக்கு எப்படி தெரியுது? இடம் குறுகலான இடம் உட்கார முடியல. நானே சிமுண்டு முடியல உட்காந்துட்டு இருக்கேன். குண்டி பூரா சிமுண்டு எரியுது.
நடந்து வந்தா ஒதுங்கலாம்ல.
நானும் அதுக்கு நான் என்ன செய்ய முடியாது? அதுக்கு செவத்தை பொத்துக்கிட்டா வர முடியாது? காலை இப்படி ஒடுக்கிதான் வைக்க முடியாது. ஐயா கிழிஞ்சு போச்சு. ஆ அதை விட்டு விட்டு என்ன வச்சு வச்சிருக்கீங்க நீங்க?
ஏய் நான் வர்றதுக்கு கொஞ்சம் ஒதுங்காத உட்காரும்ல.
ஒதுங்கிதாயா உட்காந்துருக்கேன். நான் என்ன தலைக்கா ஒத்துருக்கேன்? எதுக்கு மேலே ஒதுங்கிறதுக்கு? பேசுறாரா பேச்சு? என்னமா உங்களுக்கு தான் பேச தெரியும்னா? என்னமா பெருமாள் இலக்கிய சுடர் புராண சுடர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க.
பேசி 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 பாரு.
என்னதான் பேசுவீங்க? இல்லை என்னதான் தெரியும்? பேசி பார்ப்போமே. உசுறு போனா போயிட்டு போறியா அந்த மேடையில்? வரும்போது எங்கள் அண்ணன் ஒரு கணக்குள்ள பேர் என்ன, முருகேஷ் அண்ணன் ஃபோனில் பேசினார்.
புரியசனே
தம்பி இந்த மாதிரி நாடகம் தம்பி, நம்ம ஊர் நாடகம், நம்ம ஊர் திருவிழா, என்னமோ உங்களுக்கு தான் பேச தெரியும்னு. உங்களுக்கு என்ன கும்பா வளைச்சிருக்க? இன்னைக்கு உடப்பம்பட்டியா இல்லை மதுரையா, பாச்சாவா இல்லை ஆண்டனியா?
மூக்கில் வரல விட்டு விடுவேன். ஆரியா செவந்து போச்சியா? ஆரியா செவந்து போச்சு. இப்படியா போட்டுக்கிட்டு நொட்டு நொட்டு நடிப்ப? வாயா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு சண்டை போடணும் தானே இங்கே சேர் போட்டு உக்காந்தீங்க. சண்டை போடுவோம், சண்டை ஓடுவோம்யா, கட்டிக்கிட்டு உருவோம்யா. வாயா, நான் சண்டை போட நான் சண்டை போட தான் வந்திருக்கேன்.
பேசாம போயா. பேச்சுட்டேன் பேச்சு.
என்ன
ஏய், நான் பொறுத்தது புராண சண்டை, இதிகாச சண்டை, இலக்கிய சண்டை, காவிய சண்டையா?
நாங்க கட்டு சண்டை, கம்பு சண்டை, குண்டி சண்டை, குண்டி சண்டை, எல்லா சண்டையும் போடுவோம். வாயா சண்டைக்கு வாயா, சண்டைக்கு வாயோ, சண்டைக்கு வா.
ஏய், நான் சண்டைக்கு வரலையா?
நான் சண்டை போடத்தான் வந்திருக்கேன்.
எனக்கு சண்டை வேணாம்.
கழுத்தை கடிச்சு ரத்தத்தை குடிக்க போறேன். சண்டைக்கு வா ஓங்குறல்ல.
போயிரு போயிருடா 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 போயிருடா.
சண்டை போட முடியுமா முடியாதா? ரெண்டுல ஒண்ணு சண்டை போட. ஒருவருக்கு நன்றி. காலையில் அண்ணன் உனக்கு குவாட்டர் வாங்கி தரேனே. மாலை போடலைன்னா குவாட்ரு.
அவர் சாப்பிடுறது இல்லை.
அப்போ நான் உனக்கு சைவ சாப்பாடு வாங்கி தரேனே. ஜீவராசிகளை படைக்கிறேன்.
உலகத்தில் எண்பத்தி நாலு ஜீவராசி படைக்கின்றார்.
எண்பத்தி நாலு ஜீவராசினா
ஊர்வனம் முதலொன்றாம் ஒன்பது வாண்டிய நீர் பரவி நாட்கள் ஒப்பத்தம் சீரிய பந்தமா தேவர் பதிமூன்றாம் ஐயன் வகுத்த அந்த சீர் நாலு எண்பத்தி நாலு ஜீவராசியில்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், எதற்தாலும் பத்து ரூபா சார், பத்து ரூபா சார், தீபாவளி அப்போ சார், வாங்க சார், வாங்க சார். என்ன தீபாவளிக்கு பொருள் விற்கிற மாதிரி விற்றுக்கிட்டு இருக்கீங்க? என்ன படைக்கிறார்? நன்றிண்ணே, நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சரி, படைக்கிறாருன்னா என்ன படைக்கிறாரு தெரியல.
இப்போ நான் சொன்னேன்ல,
ஏதாவது புரிஞ்சிச்சா? ஏதாவது புரியுற மாதிரி மக்கள்கிட்ட சொல்லு.
ஊர்வன பதினொன்றாம் ஒன்பது மாநில நீர்ப்புறம் யார்கார் ஒப்பத்தாம் சீரிய பந்தமாம் தேவர் பதிமூன்றாம் ஐயன் வகுத்த அந்த மண் சீர்தான் நாலந்து எண்பத்தி நாலு சிவராசி எங்க அப்பா படிக்கிறார்.
ஏதாவது ஒரு வார்த்தை புரிஞ்சிச்சானே? மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
சரி, எங்க அப்பா படிக்கிறத உங்கள்கிட்ட சொல்லணும்.
அது எங்க மக்கள் ரொம்ப விவரமான மக்கள். கண்டிப்பா.
ஒரு சுருக்கமாக ஒரு ரெண்டு வரியில சொல்லலான்னு பார்க்குறேன்.
சுருக்கமாக ரெண்டு வரியில தாராளமாக.
ஆமாம், நீங்கள் கேட்க தயாராக இருந்தா நான் சொல்ல தயாராக இருக்கேன்.
நீங்க சொல்ல தயார்னா நான் கேட்க தயார்.
நான்கு யோனி எழுவகை தோற்றம் எண்பத்தி நாலு சிவராசியில் சராயுசம் அண்டசம் சுவேதசம் உற்பிசம்.
ஓஹோ. ஆ, மிளகு ரசம், தக்காளி ரசம், பூண்டு ரசம். ஆ, நன்றி நன்றி நன்றி.
ஏய், சராயுசம் என்றால் என்ன?
என்ன?
கற்பப்பையின் மூலம் உற்பத்திய மனிதன் விலங்கு.
ஓஹோ.
அண்டசம் என்றால் என்ன?
என்ன?
நீ சொல்றியா என்ன சொல்ல சொல்றியா?
நீங்கள் தான் சொல்லணும்.
முட்டைகள் பறவை உருவாகக்கூடியது பறவை இனங்கள்.
கண்ணப்பஞ்சானது
சுவேதசம் என்றால் என்ன?
என்ன?
அழுக்கு வந்து போய் பேருங்க. உற்பிசம் என்றால் மண்ணிலிருந்து உற்பத்தியை தாவர விதத்தான் சொல்லி சரம் நடையுள்ளன. அச்சரம் நடை இல்லாமல் என்போர் தொகுப்பில் தேவர் மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் ஊர்வன நீர் வாழ்வன தாவரம் என்று சொல்லக்கூடிய இலவகை தோற்றத்தில் தேவை அச்ச சித்த சாத்திய கிண்ணறர் கும்புருட வித்யாதர் ராட்சத புத பிரத பைசாசாகன் தேவர் பதினாலு லட்சம். பிரம்ம சத்திரிய வைசியர் சூத்திர மனது ஒன்பது லட்சம். கோ இட அசுப காத்த சிங்க சாத்திரம் சுவான மாச பார்க்க விலங்கு பத்து லட்சம். பன்னகாதி முதலான நிலத்தில் ஊர்வன பத்து லட்சம். மகாத்மிகளை குருமாதிகள் நீர் வாழ்வன பத்து லட்சம்.
ம் ம்
கற்பக வாந்தாரா பாரஜ கதலி நாரிகேள தாலி அசோத்தா விருட்சமும் மகாமேரு சித்திர உலம் சப்த உலம் ஆகிய பர்வதங்களும் பதினெட்டு லட்சம்.
சரி,
இந்த எண்பத்தி நாலு சிவராசியில் படைப்பது எங்க அப்பா.
சந்தோஷம்.
உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசியும் படைக்கிறார்.
அப்படியா?
ஆனால் மனிதனை எப்படி தோற்றுவிக்கிறார்? ஒரு மனிதனை எப்படி வைத்துக் கொள்ள போனேன், எப்படி வெளியில வந்தேன், எப்படி வாழ்ந்தான், எப்படி செத்தான் என்பதற்கு உடற்கூற்று வண்ணத்தில் அழகாக சொன்னார்களே.
சரி
எப்படி? ஒரு மனமாது ஒருவனமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஒரு சுரான மீது கலந்து பணியில் ஓர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து துரண்டு பத்தும வரம்பு கபடம் முதன்று பார்வை மெய் வாய் செவி கால் என்ற உருவமாகி உயிர் மனமாது ஒன்பது ஒன்று நிறைந்து வளர்ந்து யுதர மகன்று புவியில் விழுந்து யோகம் வாரம் நாள் மறைந்து மகளிர் சேனை தரவணை யாடி மண்பட உந்தி உதர்ந்து கவிழ்ந்து வடமில் கொங்கை அமுதம் அறிந்து ஓரறிவு ஈரறிவு வாய்க்கு வளர்ந்து ஒளிநவினை திருப்பரவாறு வந்து முகந்திர வந்ததை வளர்ந்து மடியிலிருந்து மலையில் ஒளிந்து வாபரு போமனை நாம உளம்ப உடைமணியாறு இறைவனமாற உண்பவர் திரும்ப தங்களோடு உண்டு தெருவிலிருந்து பொழுது அலைந்து தேடிய பாடல் ஓடி நடந்து அஞ்சு வயதாக விளையாடிய உயர் தெரிஞான குருபதேச முத்தமிழின் கலை இறையும் கண்டு வளமைந்த வளரும் உடம்பு வாழ்ந்தனார் பிராம வந்து மயிர்முடி அறுபது நிலை வண்டமிழ் தொண்டை கொண்டை புனைந்து மணிமுனைந்து பணிகள் அணிந்து மாகதர் போகதர் குடி வணங்கு மதன சுரூப பணிமனம் மோக மங்கையர் கண்டு மறண்டு திரண்டு வலிய வரைந்து சொல்லிய வரைந்து மாமையில் போலவர் போவது கண்டு ஓர்வினை நீளம் இல்லாத உடமை நம்ம மணியனை என்று ஒரு மனிதன் இப்படித்தான் பிறக்கிறான், இப்படித்தான் வாழ்ந்தான், இப்படித்தான் செத்தான் அப்படிங்கிற எடுத்துக்காட்டு அருமையாக சொன்னானே.
ஐயா போதும். சந்த் ஐயா சந்த ஐயா ஆ சரி சந்தோஷம் ஐயா போதும். ஐயா ஐயா உங்களைத்தா ஐயா ஐயா போதும். ஐயோ வாயை திறந்த மூண மாட்டார் போல இருக்கே, தெரியாம கேட்டுவிட்டானே. போதும் ஐயா போதும்.
ஊத்தக்குடிய மண்ணை எடுத்து உதிரப்புழைய உண்டை செய்து வாய்த்த உயவனார் வண்ண மாதம் ஒரு யோட்டுக்காந்தன் ஆடா பாம்பு என்று சொன்னானே.
மண்ணை எடுத்து வீடை கட்டி பால் காய்ச்சி பத்திரிக்கை வச்சு பண்ண மண்ணா.
இருவர் மனுஷன் ஒருவர் மண்ணு ஈரைந்து மாதமா வைத்த சுழி அறுவையா இருப்பின் அந்த சுழி அதை காசு கூட ஆகாது என்று ஆடா பாம்பு என்று சொன்னேன்.
ஐயோ ஐயா போதும் ஐயா போதும் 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 போதும்.
தாயம் மீது பொய்யடா, வெறும் காட்டணத்தை வையடா, மாயவனா குயவன் செய்த மண்பாட ஓடடா ஓடடா என்று சொன்னானே.
பையா பையடா தையடா தையடா ஐயா போதும். ஓடடா ஓடடா
என ஒத்துக்குடி என இருவர் மனுஷன் ஒருவர் மண்ணு ஈரைந்து மாதம் வைத்து சொல்லி அருமையா இருப்பன் அந்த சொல்லி எந்த ஊர் என்று இருந்த நீ கேளு, அந்த ஊர் செய்தி அறிகிறோம். வந்த ஒரு முப்பாலும் பாலை முடிவுற சூரியமனை அப்பாலும் பால் என்று எண்ணி ஒரு மனிதனுடைய தோற்றத்தை உருவாக்க பிரம்மா அந்த பிரம்மா
ஐயா போதும் ஐயா போதும் ஐயா ஐயா போதும்யா. அட பாட்டுங்க ஐயா போதும்யா. பாட்டுங்க. ஒத்த வரைக்கும் முக்காவாசி கூட்டம் போயிருச்சு ஐயா. இனி அடுத்த வார்த்தை பேசினாருன்னா ரெண்டு நாள் ஆகும் போல இருக்கே.
இப்பத்தான் அரை வரியே சொல்லியிருக்கேன்,
அரை வரைக்கும் இப்படி கிளம்பிருச்சே, நான் என்ன செய்வேன்?
இன்னும் ஒன்றரை வரி இருக்கு.
ஏப்பா நல்லா இருப்பீங்க. ஒன்றரை வரி
அந்த ஒன்றரை வரி சொல்றதுக்குள்ள இவ்வளவு நீ
அடுத்து ஜனவரி வந்துடும் போல இருக்கு.
ஜனவரி வந்துட்டா மறுபடியும் ம்
அண்ணே
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
வரட்டு வரட்டு, என்ன பண்றது?
மழை பெய்யறதுக்கு தான் நாடகம் இருக்கு.
மழை எல்லாம் பொழியுதுன்னு சொல்லி நாங்கள் பயந்துக்கிட்டு ஓடுறோமா? எவ்வளோ தைரியமாக நின்றுக்கிட்டு பேசுகிறோம்.
வேதமோதிய வேதியர் கோர்மலை, நீதி மன்னர் நெறியினர் கோர்மலை, மாதர் கற்பனை மங்கையர் கோர்மலை, மாதம் மும்மாறு பொழியும் என்று சொன்னார்கள்.
ஐயோ மழை பொழிஞ்சிச்சு பொழிஞ்சிச்சு, ரொம்ப சந்தோஷம்.
பொழிய வேண்டிய நேரத்திலே பொழிய வேண்டும். அரிசி விட்டு மந்திர குர்மலை, வரிசைப்பை மன்னர் குர்மலை, புருஷன் கொண்ட பூமியர் குர்மலை, வருஷம் ஒன்று மழை என பெய்யுமே என்று சொன்னார்கள்.
பொழியிட்டு பொழியிட்டு முருகா
முருகா காமரு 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 என்று சொன்னாலே முருகா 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 என்ற நாமம் வருமே. அந்த முருகா என்ற நாமத்தை சொன்னாலே பெருமை இருக்கிறது அல்லவா?
தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரியாமல் மாரீசன் மாயமானாக வந்தான். ராமன் துரத்தி செல்கிறான். ராவணேஸ்வரன் சீதையை சிறையில் செல்கிறான். தெரியாம வந்தால் விளக்கம் இருக்குமா இல்லையா?
இப்போ என்னையா பிரச்சனை?
பிரச்சனை வந்துச்சுல. மகாபாரதத்துல கௌரவருக்கும் பாண்டவருக்கும் பிரச்சனை, ராமாயணத்துல ராவணேஸ்வரனுக்கும் ராமனுக்கும் பிரச்சனை, கந்த புராணத்துல முருகப்பெருமானுக்கும் முருகப்பெருமானை எதிர்த்து சூரபத்மனுக்கும் பிரச்சனை.
ஐயா வாய் வலிக்குமா வலிக்காதா?
வாய் வலிக்காம இருக்கிறதுக்கு தான் வாயை வயிற்றிலே வைத்திருந்தானே. யார் கபந்தன் என்று சொல்லக்கூடியவன். தலை என்பது கிடையாது, முண்டமாக இருந்தேன், வயிற்றுல வாய் இருந்துச்சு. கை ரெண்டையும் நீட்டுவேன், எங்க அவன் அப்படிதான் அதை வந்து தனது வயிற்றுக்குள்ளே வாய் வழியாக திணிப்பான். அப்படிப்பட்ட வாயும் இருக்கிறது இல்லையா?
கையெடுத்து கும்புறேன்.
கும்பிடுதுன்னா ஐந்து வணக்கம், ஏங்க நமஸ்காரம், துவாக நமஸ்காரம், திரியா நமஸ்காரம், சாஸ்தா நமஸ்காரம், பஞ்ச ஐந்து வகை நமஸ்காரம் இருக்கா இல்லையா? சும்மாவா சொன்னாங்க?
இதோட நிப்பாட்டிக்குவா.
நிப்பாட்டினால தண்ணீரையே ஆதிபராசக்தி லிங்கமாக நிப்பாட்டினார். இந்த உலகத்திலே அது தண்ணீர் லிங்கமா இருக்குமா?
தப்பிச்சு இதுக்கு பூரா தப்பிச்சு ஓடிடுச்சுங்க.
நிப்பாட்டினாலா இல்லையா?
நான் என்ன பண்ணுறேன்?
ஓடு ஓடி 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 உட்கார்ந்த ஜோதி ஒரு தெய்வத்தை நோக்கி மனிதன் ஓடுகிறான். அந்த தெய்வம் மனிதனை நோக்கி ஓடி வருகிறது. ஓடுவதற்கு காரணம் இருக்கா இல்லையா?
என்னை போட்டு கொலையாக கொள்ளையில என்ன செய்வேன்?
கொலையும் செய்வால் பத்தினி தான்.
ஆமா பத்து.
பாலையாம் தன்மை சத்தும், பாலனாம் தன்மை சத்தும், காளையாம் தன்மை சத்தும், காமரம் இளமை சத்தும்.
ஐயோ எப்ப போறவங்க என்னையும் கூட்டிட்டு போங்கப்ப.
கூட்டி போகணும்ல, எந்த இடத்துக்கு யாரை கூட்டி போனா பெருமை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த அபிமன்யை உள்ள அனுப்புனேன்.
எனக்கு எனக்கு நேரம் சரியில்லை ஓல.
திரும்பி வர முடியல. நேரம் மனிதன் பிறப்பது நேரம், பருவம் அடைவது நேரம்.